Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பிரம்மாண்டமான வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தேரி எண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா புத்தேரி எண்டு இறச்சகுளம் ஸ்டார்ட் தான் நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 சென்ட், 5.5 சென்ட்டில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 அடி பாதை. 16 அடி பாதையாக இருந்தாலும் வந்து வீடு வந்து உங்களுக்கு சதுரமாக, அதாவது சதுரமாக அமைஞ்ச பிளாட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இதில் முன்னால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுனால உங்களுக்கு கார்டன், ரெண்டு சைடு கார்டன் வைக்கிறதுக்கு இடங்கள் அமைச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தான கார் பார்க்கிங், அதாவது பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பெரிய கார் வேணாலும் இனோவா ஃபார்ச்சுனர்லாம் தாராளமாக நிசாரமாக நின்றுட்டு அப்புறம் இன்னொரு சின்ன குட்டி காரும் விடலாம். அந்த மாதிரி தான் அவங்க வந்து கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. அண்ட் சுற்றி வர்றதுக்கு இடங்கள் அமைச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மரங்கள், செடிகள், கொடிகள் வைக்கிறதுக்காக இன்னும் வந்துட்டு அவங்க வந்துட்டு கல் பதிக்காம விட்டுருக்காங்க. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு தரமான ஒரு ஓன் பர்பஸ் வீடு, சொந்தமாக அவங்க போட்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அவங்க கட்டி உள்ள 4 மாதம் இருந்திருக்காங்க. 4 மாதம் இருந்து அவங்களுக்கு வந்துட்டு எமர்ஜென்சி ட்ரான்ஸ்ஃபர் வந்ததுனால இந்த வீடை அவங்க சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் பாதிக்கு மேலே பொருளை வந்து காலி பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் போல் பொருள் தான் இருக்குது. ஸோ அவங்க பார்த்து பார்த்து கட்டின வீடு தான். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் போல் திங்ஸ் இந்த வீட்டில் இருக்குது. ஸோ பாருங்கள், மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 5.5 சென்ட், 5.5 சென்ட் நிலப்பரப்பளவில் 2300 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்காங்க. இது ஒரு 4 BHK, அது அப்படி பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு தான். இதோடைய ஸ்டேர்கேஸ் படிக்கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருந்தால் வருது. நல்ல பெரிய, அதாவது பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூமே உங்களுக்கு கிங் சைஸ் பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அருமையான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குதே தவிர பாக்கி எல்லாமே அவங்க அவங்க இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற டைமில் எல்லாமே மேக்ஸிமம் க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. பார்க்குறீங்க. அதாவது ஹாலு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய சைஸில் தான் ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு கீழே வந்து உங்களுக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சனை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மெகா சைஸ் தான், எல்லாமே மெகா சைஸ் தான். அதே போல் ஒரு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹால் ரொம்ப பெரிய சைஸ், பெரிய சைஸு. எல்லா வசதிகளும், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் அண்டு பெரிய கார் பார்க்கிங் அண்டு ஒரு ஹாலு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம், 4 பெட்ரூமே உங்களுக்கு கிங் சைஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து அடிஷ்னலாக உங்களுக்கு கிச்சன் அண்டு டைனிங் கொடுத்துருக்காங்க. டைனிங் அடிஷ்னலாக ஒரு பெரிய ஸ்டோர் ரூம், அதாவது ஸ்டோரேஜ் ஒரு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு மேலே ஒரு குட்டோன் மாதிரி, அதாவது தேவையில்லாத பொருளெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு அப்படின்னு எல்லா இந்த வீட்டில் இல்லாத வசதியே இல்லை, எல்லா வசதிகளோட தான் இந்த வீடை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மொத்தமே 4 பெட்ரூம் இருக்குது. இன்னும் உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா மேலே இன்னும் 2 பெட்ரூம் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க ஸ்பேஸஸ் விட்டு பண்ணியிருக்காங்க.
பார்க்குறீங்க. இந்த பெட்ரூம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தற்சமயம் அவங்களோட திங்ஸ் உள்ளே இருக்கிறனால இந்த பெட்ரூம் மட்டும் அவங்க ஓப்பன் பண்ணல. பாக்கி 3 பெட்ரூம் நான் உங்களுக்கு காணிச்சிருக்கேன். வீட்டுக்கு பின்னால் இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வாசலும் மேற்கு வாசலும் கொண்ட வீடு. அதாவது கிழக்கு வாசலும் மேற்கு வாசலும் கொண்ட வீடு தான் இது. வீட்டுக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 6 அடி 6 அடிக்கு அவங்க கேப் விட்டுருக்காங்க. ஸோ பரிமாறதுக்கு நம்மளுக்கு வந்து துணி துவைக்கிறதுக்கு சுற்றி பரிமாறதுக்கு 6 அடி கேப் விட்டுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்காங்க. அந்த ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ரெண்டு எல்லாமே எங்களுக்கு கிங் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல்னு சொல்லியாச்சுனாலே உங்களுக்கு வந்துட்டு இந்த வீட்டுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுனாலே கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலே போதும். நம்ம Sakthi Land Promoters நம்ம ஸ்டாஃப் வருவாங்க, வந்து உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளே லோன் எடுத்து வந்து இந்த வீடை சுமூகமாக உங்களுக்கு முடிச்சு தருவாங்க. ஸோ பாருங்கள், புத்தேரி இறச்சகுளத்தில் நிறைய பேர் வீடு கட்டியிருந்தீங்க. அதாவது கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ஹை பட்ஜெட்டில் தான் வந்திருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு வீடு தான் இது. 3வது பெட்ரூம் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதுக்கு என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 98 லட்சம், 98 லேக்ஸ் கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்றாங்க. இது வந்துட்டு ஓன் பர்பஸ், அவங்க சொந்தமாக போடுறதுனால அவங்க வந்து அதிக லாபத்தை எதிர்பார்க்காம அவங்க வந்துட்டு அந்த அவங்க பண்ண ரேட்டுக்கு அவங்க கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுனாலும் லோனை உங்களுக்கு எடுத்து வந்து இந்த வீடை சுமூகமாக முடிச்சு தரலாம். பாருங்கள், சிட்டிக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு 4 BHK வீடு வேணும்னா தாராளமாக இதை வாங்கலாம். பாருங்கள், இது மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பில்லர் போட்டு தான் எழுப்பியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் 2 ரூம் எடுக்கலனாலும் தாராளமாக எடுக்கலாம். அப்படி தான் வந்திருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணாலும் போதும். நம்ம Sakthi Land Promoters நம்ம Shakti construction உங்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டி தருவோம். ஸோ முன்னால பாதையை பார்க்குறீங்க, சுற்றி குடியிருப்புகளை பார்க்குறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான வீடை தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், தோப்புகள் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.